om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன்னா நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கைகளை ஒப்படைச்சு உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கணுன்ற முடிவை எடுத்ததுனால தான் நான் சொல்வதை கேட்டு இப்போது என்னுடைய வாக்கையும் கேட்க வந்துவிட்டாய்தானே. இதை முழுவதுமாக கேட்டு முடிக்கும் நொடியே நீ என்னிடம் ஆசைப்பட்டு விரும்பி கேட்ட விஷயங்களையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்காக நடத்தி முடிச்சிடுவேன். புரிந்து கொள்ளாத நபருடன் போய் நீ வாக்குவாதம் செய்வதென்பது உன் தலையை நீயே சுவத்தில் இடிச்சுக்கிறது போலதான். ஏன் தேவையில்லாமல் வாக்குவாதமும் வீண் விதண்டாவாதமும் செய்கிறாய்? நீ என்னதான் சொன்னாலும் உன் எதிரில் இருக்கிறவங்க எரும மாடு போலதான் நிற்க போகிறாங்க. அவங்கக்கிட்ட நீ என்னத்தை சொல்லி புரிய வைக்க போற? உன் பக்கம் நியாயத்தையும் நீ சொல்றது தான் சரின்றதையும் அவர்களுக்கு புரிய வைப்பதற்கு பதிலாக அவங்க கஷ்டப்பட்டு அனுபவிச்சு திருந்திக்கட்டும்னு அப்படியே விட்டுடு. நிச்சயமா அவங்க அப்படிப்பட்டா மட்டும்தான் திருந்துவார்கள் என் செல்வமே. கோபத்தின் உச்சகட்டம் அடுத்தவர்கள் மனம் காயப்படும்படி பேசுவது கிடையாது. அமைதியா இருந்துடு. அதுக்கு எவ்வளோ பெரிய பக்குவம் வேணுன்றது கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும். எல்லா விஷயங்களிலும் கஷ்டப்பட்டு தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த முருகன் நான் சொல்வதே திருந்தி விடு என் செல்வமே. எப்போதுமே அதிகமாக கோவம் வரும்போது மனசை கட்டுப்படுத்தி வாயையும் கட்டுப்படுத்தி அமைதியாக இருந்துட்டீன்னா எல்லாவற்றையும் உனக்காக உன் அப்பன் முருகன் நான் சரி செய்வேன். பாத்திரங்கள் அழுக்காக இருக்கும்போது அதை கழுவுனா அது நல்லா சுத்தமாக வெள்ளையாகிடும். ஆனால் அதை கழுவிய தண்ணீரில் அவ்வளவு அழுக்குகளும் போய்விடுகிறது தானே. அதே போலதான் உன்னை பற்றி புறம் பேசுபவர்களுடைய மனசும் என்னன்னு கேட்கிறவங்களுக்கு தானா புரிய வரும். உன்னை பற்றி பொய்யும் புரட்டும் சொல்பவர்கள் சொல்லிட்டு போட்டோம், அதன் மூலமாக நீ தெளிவான ஆளாக மாறிடுவாய். உன்னை பற்றி தவறாய் பேசிய மனிதர்கள் அந்த பாவத்தை சுமந்து கொள்வார்கள் என் செல்வமே. மரியாதை தெரியாத நபர்களோடு நீ நெருங்கி பழகிறத காட்டிலும் மரியாதை தெரிந்த மனிதர்களோடு தூரமாக பயணிப்பதே சிறந்ததுதான். நீ பழகக்கூடிய மனிதர்களும் எப்படிப்பட்டவர்களாக இருக்காங்கன்றதை தெரிஞ்சு பழகு. இந்த உலகையே ஆட்டி படைக்கக்கூடிய ரெண்டே விஷயம் பணமும் நிம்மதியும் தான். காசு பணம் இல்லாதவன் அதை சம்பாதிக்கிறதுக்காக தேடி தேடி அலைகிறான். உருவமுள்ள அந்த பணத்தை எத்தனை பேர் கையில் வாரி அள்ளிக்கொள்ள ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. ஆனால் காசு பணம் வச்சிருக்கிற கோடீஸ்வரன் உருவமே அற்ற நிம்மதியை தேடி தேடி அலைகிறான்றது உனக்கு தெரியுமா? உருவம் உள்ள பணமும் உருவமற்ற நிம்மதியும் சேர்த்துதான் மனிதனை மரணம் வரைக்கும் கஷ்டப்படுத்துது. மரணம் வரை மனிதன் தேடி அலைந்து திரிந்து களைத்து போய் கடைசியில் பிடி சாம்பலும் ஆகி போகிறான். பணம் இருக்கிறவன் நிம்மதியை தேடுறதும், நிம்மதி இருக்கிறவன் பணம் இல்லை, பணம் இருந்தால் இன்னும் எனக்கு நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கிறதும் மிக யதார்த்தமான விஷயமாக மாறிவிட்டது. எனது அன்பு பிள்ளையே, எப்போது எது தேவை என்பதை புரிஞ்சுக்கிட்டு இருப்பதை கொண்டு திருப்தியாக நீ வாழ ஆரம்பிச்சினா இல்லாததை நான் உனக்கு தானாகவே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். எதையுமே மன்னிப்பேன் என்பது உன் குணமாக இருக்கட்டும். ஆனால் நடந்தது எதையும் நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறது உன்னுடைய குணமாகவும் இருக்கட்டும், உன்னுடைய திமிராகவும் இருக்கட்டும். ஏன்னா ஒருத்தர் தவறு செஞ்சாங்கன்னா அதை மன்னிச்சிடு. ஆனால் அவங்க செஞ்ச தவறை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காத ஆளாக இருந்துவிடு என் செல்வமே. குரலை உயர்த்தி நீ சொல்றதை எல்லாரும் கேட்கும்படி கத்தி பேசுறதுங்கிறது பெருசு கிடையாது. ஆனால் நீ பேச துவங்கும் போதே மற்றவர்களெல்லாம் அமைதியாகி விடுகிறார்கள் பாரு. அந்த அளவுக்கு தலைமை உனக்குள்ள இருக்கட்டும். நீ ஏதாவது சொன்னா அது சரியாதான் இருக்கும்னு நீ பேச ஆரம்பிக்கும் போதே அடுத்தவர்கள் அதை அமைதியாய் கேட்கக்கூடிய அளவுக்கு சரியான வார்த்தைகளை, பொறுப்பான வார்த்தைகளை பேசக்கூடிய ஆளாக, உனக்கென மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை பேசக்கூடிய ஆளாக நீ இருக்கணும். ஆமியன் செல்வமே, கத்தி கத்தி பேசுறது பெருசு கிடையாது. நீ பேச ஆரம்பிச்சோனே அடுத்தவங்க அமைதியாக அதை கேட்க வர்றாங்க பாரு, அதுதான் பெருசு. அப்படிப்பட்ட தலைமை பொறுப்பும் தலைமை பதவியும் உனக்குள் இருக்கிற அளவுக்கு நீ வார்த்தைகளை அளவா பேசு, நிதானமா பேசு, சரியா பேசு. நீ என்ன சொன்னாலும் சரியா தான் இருக்குன்னு மக்கள் நம்பக்கூடிய அளவுக்கு, மனிதர்கள் உன்னை நம்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சரியான விஷயங்களை பேச ஆரம்பியேன் செல்வமே. நிஜமாவே தனிமை என்பது மிகப்பெரிய வரம் தான். ஏன்னா தனிமையில் இருக்கும்போது யாரும் உனக்கு துரோகம் செய்துவிட முடியாது தானே. நீ எல்லாரையும் நம்புன, எல்லாருக்கும் நல்லது செஞ்ச. ஆனால் கடைசியில் மனிதர்கள் உனக்கு ஏமாற்றி துரோகத்தை மட்டும்தானே கொடுத்தார்கள். அதனால நீயும் இப்பெல்லாம் நொந்து வெந்து போயிருக்க. என் அன்பு பிள்ளையே, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாம எல்லாரையும் நம்பியது உன் தவறுதானே. இனிமேலாவது மனிதர்களின் குணத்தையும் நடத்தையையும் புரிந்து கொண்டு அன்பு செலுத்து. வாழ்க்கையில செய்யவே கூடாத இரண்டு விஷயங்கள் என்ன தெரியுமா? வறுமை வந்துருச்சுன்னா ஐயோ என்னால் எதுவுமே முடியலையே நினச்சி வாடி போகக்கூடாது. வசதி வந்துருச்சுன்னா ஆஹா என்கிட்ட எல்லாம் இருக்குன்னு அதிகமாக ஆடவும் கூடாது. வறுமை வந்தால் வாடவும் வேண்டாம், வசதி வந்தால் ஆடவும் வேண்டாம். எல்லா சூழ்நிலைகளிலும் எளிமையாக வாழ பழகு. ஏன்னா வறுமை வந்துருச்சே நீ வருத்தப்படுறதுனால எல்லாமே சரியாகி உனக்கு காசு பணம் வந்துடுமா? அல்லது வசதி வந்துருச்சுன்னு அதிகமாக ஆடுனா மட்டும் அது உன்னிடம் நிரந்தரமாக நிலைத்து விடுமா என்ன? எப்போது என்ன கிடைச்சாலும் அதை ஏற்றிக்கிட்டு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய மனசை உனக்குள்ள வச்சுக்கோ. சில பேர் சுயநலவாதியாக மாறும்போது இரக்க குணம் கொண்ட நீயே நொந்து போய் இரும்பாகி போகிறாய் தானே. எனக்கு தெரியும், நீ நல்ல மனசோட எத்தனையோ பேருக்கு நல்லது செஞ்ச. ஆனால் அவங்கெல்லாம் இப்போ அதை மறந்துட்டு சுயநலவாதியாக தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டதுனால உன் மனசு இப்போ இரும்பா கனத்து போய் வெறுத்து போயிருக்கா. கவலைப்படாதே, உன நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். உனக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை நான் செய்கிறேன். நீ செய்த உதவியையும் நீ செய்த நல்லதையும் மனிதர்கள் மறந்து போனால் என்ன? உன் அப்பன் முருகன் நான் மறக்கவில்லை என் செல்வமே.
எப்போதும் எல்லாரையும் நல்லவங்க நினைச்சது உன் தப்பு தான். அதே போல் இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் எப்போதும் யாரிடமும் போய் விவாதம் செய்ய வேண்டாம். ஏன்னா விவாதத்தில் நீ தோத்து போயிட்டினா ஒரு நண்பனை இழந்து விடுவாய். நீ ஜெயிச்சிட்டினா ஒரு எதிரியை பெற்று விடுவாய். இது யதார்த்தமான விஷயம்தானே. நீ தோத்து போனால் எதிரில் இருக்கவன் உடனே உன்னை நண்பன்னு சொல்லி கட்டி அணைச்சிக்குவான். அதுவே நீ ஜெயிச்சிட்டினா நீ எப்படி என்னை ஜெயிக்கலாம்னு அவன் மனசுல கோபத்தோடு உன்னை எதிரியாக நினைக்க ஆரம்பித்து விடுவான். எப்பவுமே வாக்குவாதத்திலையும் விவாதத்திலையும் ஈடுபடணும்னு நினைக்காம அதுக்கு பதிலாக உன் கருத்துக்களை சுலபமாக அடுத்தவர்கள் புரிந்து கொள்ளும்படியாக பொறுமையாக பேசி விளக்கிவிடு என் செல்வமே. 1000 பேர் உன்னை பற்றி 1000 விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த 1000த்துக்கும் பதில் சொல்ல ஆரம்பிச்சின்னா உன் ஆயுசும் உனக்கு போதாது. அதனால தான் யார் என்ன வேணா நினச்சிக்கட்டும்னு உன் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதை துணிந்து செய்ய சொல்கிறேன். நீதான் உலகம்னு நம்பி வாழும் உறவுகள் யாராக இருந்தாலும் அவர்களை ஒருபோதும் ஏமாற்றி விடாதே என் செல்வமே. அப்படி உன்னை நம்பினவங்களுக்கு நீ துரோகம் செஞ்சினா அது 1000 முறை அவர்களை புறமுதுகில் குத்துவதற்கு சமம் அல்லவா? நீ யாரையும் சுலபமாக நம்பவும் வேண்டாம், அதே நேரத்தில் உன்னை நம்புகிற யாரையும் நீ ஏமாற்றவும் வேண்டாம்னு அதுக்காக தான் நான் சொன்னேன். அமைதியாக இருக்கிறவங்க யாரையாவது பேச வைக்க முயற்சி செஞ்சினா தேவையில்லாமல் உன் மரியாதை தான் குறைஞ்சு போகும். அதனால உன்னை பற்றி பேசுபவர்கள் உன் கூட பேசுகிறவங்க, உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க உன் கூட பழகட்டும். உன்னை புரியாமல் பேசாமல் இருந்தா அவங்கள அவங்க வழியிலேயே விட்டுடு என் செல்வமே. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி யாராவது உன்கிட்ட வந்து பேசுனாங்கன்னா நீ எதுவும் தெரியாத மாதிரி அவங்க கிட்ட நடந்துக்கோ. அதுதான் புத்திசாலித்தனம். எல்லாம் தனக்கு தான் தெரியும்ன மாதிரி பேசுகிறவங்கிட்ட போய் நீயும் உனக்கு தெரிஞ்ச விஷயங்களை பேசினா தேவையில்லாமல் அவன் மனசில் உன்னை பற்றி கெட்ட எண்ணங்களும் தேவையில்லாத கோபங்களும் ஆக்ரோஷமும் தான் வரும். அதுக்கு பதிலாக எதுவுமே தெரியாத மாதிரி நீ நடந்துக்கிட்டீன்னா அவன் உன்னை என்னவோ அப்பாவி நினச்சிக்குவான். அவனை மிக உயர்வாக நினச்சிக்கிட்டு அதன் மூலமாக உனக்கு பல நன்மைகளையும் செய்வான். இதுதான் இந்த உலகத்தில் நடக்கிறது என் செல்வமே. கோபம் உன்னை தவறான முடிவுகளை தான் எடுக்க வைக்கும். உன்னுடைய பயம் உன் வாழ்க்கையில உன்னை முன்னேற விடாமல் தடுக்கும். உன்னுடைய அகந்தை என்பது நீ செய்யக்கூடிய தவறுகளை உணர விடாமல் நீ செய்யறதெல்லாம் சரிதான்னு அதுக்கு வக்காலத்து வாங்கும். உன்னுடைய சோம்பலும் உன்னை அழித்து விடாமல் இந்த கோபத்தையும் அகந்தையும் சோம்பலையும் ஒதுக்கிவிட்டு வாழ பழகு.